சிம்மராசி அன்பர்கள் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அபரிவிதமான ஒரு நல்ல காலகட்டம் இவர்களுக்கு. மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் உள்ள வருவார்கள். சிம்மராசி அன்பர்கள்னு பார்த்தோம்னா இவர்கள் சூரியன் ஆதிக்கம் பெறக்கூடிய ஒரு தகுதி வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். சட்டுன்னு கோபம் வரும் இவர்களுக்கு பார்த்தீங்கன்னா. இப்போது இந்த மகம் பூரம் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ஜூன் மாத ராசி பலன்கள் அப்படின்னா, பொதுவாக பத்தில் குரு இருக்கார் சார். அவர் ரெண்டாம் பார்வை, அதாவது சிம்மராசிக்கு ரெண்டாம் பார்வையாக இருக்கு இருக்கக்கூடிய கன்னியை அவர் வந்து பார்க்குறாரு. அப்போது இவர்களுக்கு வருமானம் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு தாயாருடைய உடல் நலத்தை இவர்கள் காப்பார்கள். சுகபோகமான வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஏதாவது வம்பு வழக்கு இருந்தால் அந்த வம்பு வழக்கு வந்து இப்போ முடிவுக்கு வந்துடும் சார். இப்போ கோர்ட்டில் ரொம்ப நாளாக நடந்துக்கிட்டு இருக்கு சார், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த வைகாசி மாதம் ஒரு பத்தொன்பது இருபதாம் தேதிகளில் அல்லது இந்த ஜூன் மாதம் எண்டுக்குள்ளே இவர்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கப் போகிறது. அதாவது அவர்களே கூப்பிட்டு சார் நம்ம காம்ப்ரமைஸாக போயிடலாம், உங்களுக்கு எந்த இவ்வளோ தொகையை நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்ற கூடிய பணம் வரக்கூடிய ஒரு விஷயங்கள் சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞர்கள், சார் நான் வந்து ஜெயிக்கணும், அடுத்த கட்டம் போகணும், இல்லை வெளிநாடு போகணும், என்ன சார் பண்ணலாம் அப்படின்னா, பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய மாசாணி அம்மனை தரிசனம் செய்வது உங்களுக்கு மிகப்பெரிய ஏதுவாக இருக்கும். படிக்கக்கூடிய இளைஞர்கள் என்ன படிப்பு படித்தா நான் அடுத்த கட்டம் போவேன் சார், நான் ஜெயித்து கொண்டே இருக்கணும், அதற்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கிறதா அப்படின்னு பார்த்தோம்னா சிம்மராசி அன்பர்கள் மீடியா சம்பந்தப்பட்ட லைனில், அதற்கப்புறம் சூரியன் மிகவும் பிரகாசமாக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு நான் ஏற்கனவே சொன்னேன் சிம்மராசி அன்பர்களுக்கு. இவர்கள் இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸு சம்பந்தப்பட்ட எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட படிப்புகளை தேர்ந்தெடுப்பது மிகப்பெரிய நன்மைகள் இவர்களுக்கு ஏற்படுத்தும் என்பது விதி சார். இவர்கள் சார் நான் வந்து மிகப்பெரிய அடுத்த கட்டம் போகணும், ஜாலியாக இருக்கணும், வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா நிறைய அன்பர்கள் என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க சிம்மராசி அன்பர்கள். சார் நிச்சயமாக உண்டு சார், மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். யாராவது ஒய்ஃபு கூட சண்டை போட்டுட்டு இருந்தால் அந்த சண்டைலாம் போடாதீங்க, விட்டு கொடுத்து போங்க. Wife happy life happy sir. இதுதான் சார் தாரக மந்திரம். இதை பிடித்து கொண்டால் சிம்மராசி அன்பர்கள் கரை சேர்ந்து விடுவார்கள். வணக்கம்.